கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு விசாரணையை குற்றப்புலனாய்வுத்துறையினரின் கோரிக்கையை ஏற்று உதகை நீதிமன்றம் செப்டம்பர் இருபத்தேழாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு சொந்தமான கொடநாடு மாளிகையில் நடந்த கொலை மற்றும் கொள்ளை நிகழ்வை மாநில குற்றப்புலனாய்வுத்துறையினர் விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் உதகை நீதிமன்றத்தில் இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் கனகராஜ் உயிரிழப்பதற்கு முன்பு ஏழு முறை வெளிநாட்டில் இருந்து கைபேசி அழைப்புகள் வந்துள்ளதால் வழக்கில் வெளிநாட்டு தொடர்பிருப்பதாக குற்றப்புலனாய்வுத்துறையினர் வாதிட்டனர். இது தொடர்பாக விசாரிக்க அவர்கள் காலக்கெடு கோரியதை ஏற்று வழக்கு விசாரணையை செப்டம்பர் இருபத்தேழாம் தேதிக்கு நீதிபதி ஒத்திவைத்தார்.
கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு இன்றைய தினம் ஊட்டி மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. விசாரணையின் பொழுது தற்போதைய நிலை குறித்தும் இன்டர்போலிடம் கொடுக்கிற விவரங்கள் இந்த வந்து சேரவில்லை என்பதையும் மற்ற விவரங்களையும் தெரிவித்தோம். அவற்றையெல்லாம் கேட்டுக்கொண்ட மனு நீதிபதி அவர்கள் செப்டம்பருக்கு ஒத்திவைத்திருக்கிறார்.
முன்னதாக கொடநாடு வழக்கின் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் ஒருவரான கேரளாவைச் சேர்ந்த வாளையார் மனோஜ் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையானார். வழக்கில் முக்கிய குற்றவாளியான கனகராஜ் உயிரிழந்த நிலையில் பத்து பேர் கைது செய்யப்பட்டு தற்போது அனைவரும் பிணையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது.